ஓம் நம சிவாய. நம்ம மனதுக்குள்ள எழக்கூடிய பல கேள்விகள் இருந்தாலும் அதுல ஒரு சில கேள்விகள் எல்லார் மனதிலையும் பொதுவாக வரக்கூடியது. அப்படிப்பட்ட ஒரு கேள்விக்கு பதிலா இன்னைக்கு ஒரு நம்ம அழகான கதையை பார்க்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். மன்னா, உன்னை போல சிலர் வாழ்க்கையில லட்சியவாதியாக திகழ்பவர்கள் ஒரு குறிக்கோளை வகுத்து கொண்டு அதை அடைய அரும் முயற்சி செய்வார்கள். ஆனா சிலர் வாழ்க்கையில் எந்தவித பற்றுதலும் இல்லாம ஞானி போல திரிபவர்கள் திடீரென தடம் மாறி பயங்கர முயற்சி செய்து பல ஆண்டுகளாய் அடைய நினைத்ததை சில நாட்களிலேயே பெற்றுவிடுவர். அப்படிப்பட்ட குணசேகரனின் கதையை கேட்கலாம் என்றது வேதாளம். விராக நாட்டை ஆண்டு வந்த சந்திரவர்மன் என்ற சிற்றரசருக்கு இரண்டு பிள்ளைகள் இருந்தாங்க. பெரியவன் குலசேகரன், இளையவன் குணசேகரன். அந்த பெரியவன் குலசேகரன் இளையவன் குணசேகரனிடமிருந்து முற்றிலும் மாறுபட்டு இருந்தான். சிறு வயது முதலே தான் மன்னனாவது பற்றி குலசேகரன் கற்பனை செய்வது உண்டு. தனக்கு சமமான அந்தஸ்து படைத்தவர்களுடன் மட்டுமே பழகுவான். ஆனா குணசேகரன் ஆசாபாசங்கள் அற்றவன். யாருமே உயர்ந்தவங்க, தாழ்ந்தவங்க, பணக்காரவங்க, ஏழைகள் என்ற பேதங்கள் எதுவுமே அவனுக்கு கிடையாது. அவன் அனைவரிடமுமே ஒரே மாதிரியான அன்பையும் அதே மாதிரி ஒழுக்கமாவும் வாழக்கூடியவன். அதனால அவனுக்கு ஆட்சி புரியும் ஆசையும் சிறிதுமே இல்லை. இருவருடைய பிறந்த நாளையும் சந்திரவர்மர் மிக விமர்சையாக கொண்டாடுவது உண்டு. அந்த மாதிரி அவர்களின் பத்தாவது பிறந்த நாளை கொண்டாடும் போது அவர்கள் இருவருக்கும் ஒரு கருடனின் பொம்மை பரிசாக கிடைச்சது. அத அனுப்பியவர் சந்திரவர்மனின் குலகுரு சம்புநாதர். அந்த பொம்மை பெரிதாக இருந்தது. அது மட்டுமின்றி அதன் காந்தறிவுல பொருத்தப்பட்டிருந்த சாவிய திருகினா அது சற்று நேரம் வானில் பறந்து சென்று திரும்பியது. இதில் ஒருவர் மட்டுமே அமர்ந்து செலுத்த முடியும் என்ற குறிப்பும் அந்த பொம்மையுடன் இருந்தது. தங்களுக்கு பரிசாக கிடைத்த அந்த பொம்மையை எடுத்துக்கொண்டு இருவரும் நந்தவனத்திற்கு சென்றாங்க. முதல்ல குலசேகரன் அதன் மீதேறி அமர்ந்து சாவியை முடுக்க அது பறந்தது. சற்று நேரம் பறவையில் பறந்து கழித்த பின்பு மகிழ்ச்சியடைந்த பின்பு தன் தம்பிக்கு அதை கொடுத்தான். அப்போது அரண்மனை வேலைக்காரி ஒருத்தியின் மகனான சாரதி அந்த பறவையில் தானும் அமர்ந்து பறப்பதற்கு விரும்பினான். அவனுக்கு அது தகுதியற்ற ஆசை என்று அவன் தாய் உணர்த்தினாள். அதை தற்செயலாக கவனித்த குணசேகரன் அவளிடம், உன் மகன் சாரதி என் எனக்கு சமமான வயது உடையவன். இந்த வயதுல இத்தகைய ஆசை தோன்றுவது நியாயமே. ஆகவே பொம்மை மீது அமர்ந்து பறக்க அவனுக்கு வாய்ப்பு தருகிறேன் என்று சொல்லிவிட்டு தான் பறவை மீது ஏறாமல் சாரதியை ஏற சொன்னான். அதை கண்ட குலசேகரன் ஓடி வந்து அவனை தடுத்தான். அவன் செய்கையை அனைவரும் ஆதரித்தது குணசேகரனுக்கு வியப்பையும் வருத்தத்தையும் அளித்தது. சாரதி குதிரையில் உட்காரக்கூடாது என்றால் நானும் அதில் உட்கார மாட்டேன் என்றான் குணசேகரன். நான் குலகுரு சம்புநாதரிடம் சிஷ்யனாக சேர்ந்து இதே போல ஒரு பொம்மையை படைத்து அதில் சாரதியை உட்காரச் செய்வேன் என்றான். அப்போது அவன் அப்பாவுக்கும், அதாவது சந்திரவர்மருக்கும் அதே யோசனை தோன்றியது. தன்னோட மகன்கள் இருவரையும் தன் குரு குருகுல சம்புநாதரிடம் சீடர்களாக அமர்த்தி ராஜநீதி, பொறியியல், பொருளாதாரம் போன்ற அறிவியல் பாடங்களை கற்கட்டும் என்று எண்ணி சம்புநாதரின் குருகுலத்துல சேர்த்தாரு. சேர்ந்த நாள் முதல் குலசேகரன் அரசியல், பொருளாதாரம் ஆகியவற்றை மிகுந்த ஆர்வத்துடன் கற்றுக்கொள்ள குணசேகரன் பொறியியலில் மிக்க ஆர்வம் காட்டினான். சில நாட்களில் குணசேகரன் தான் கூறியது போல ஒரு கருட பறவையை தயாரித்து அதில் சாரதியை ஏறச் சொன்னான். அவனுடைய சமத்துவ மனப்பான்மையை கண்டு வியந்து பாராட்டிய குரு, நீ சாதாரண மனிதன் அல்ல, நீ ஒரு மகான் என்று அவனை பாராட்டினார். குருகுல சம்புநாதரிடம் கல்வி பயின்று முடித்த பின் இருவரும் அரண்மனை திரும்பினர். ஆனால் இருவரின் போக்கும் முற்றிலும் வேறுபட்டு இருந்ததை பார்த்த கவலையுற்ற சந்திரவர்மர் சம்புநாதரிடம், குருவிடம், குலசேகரன் தங்களிடம் இருந்து அரசியலை நன்கு கற்றுக்கொண்டு விட்டான். ஆனால் குணசேகரன் அரசியலை பற்றி கற்றுக்கொண்டது போல் தெரியவில்லையே குருவே என்றார் மன்னர். அவனுக்கு ஆட்சி புரிவதில் ஆர்வமே இல்லை, அதனாலதான் அவன் அரசியலை ஆர்வத்துடன் கற்கவில்லை என்றார் குரு. குருநாதரே, என் ராஜ்யத்தை இரண்டாக பிரித்து ஒவ்வொரு பகுதிக்கும் ஒருவனை மன்னனாக்க விரும்புகிறேன் என்றார் தந்தை. ஆனால் சந்திரவர்மருடைய யோசனை அவருடைய தந்தைக்கும் மற்ற அமைச்சர்களுக்கும் சரியாக தோன்றவில்லை. ஏன்னா அரசி அரசாள விரும்பாத ஒருத்தர், அரசியல் பத்தி தெரியாத ஒருத்தர் எப்படி நாட்டை ஆள முடியும் அப்படின்னு அவங்கெல்லாம் யோசிச்சாங்க. அதனால அவங்க அதுல ஆர்வம் காட்டல. அதனால அவர்கள் இதற்கு சம்மதிக்கவில்லை. இதனால் சந்திரவர்மர் அயல் ராஜ்யத்தின் மீது படையெடுத்து வெற்றி கண்டு அதை குணசேகரனுக்கு உரிமையாக்கி விடலாம் என்று கருதினார். அப்போது விசால ராஜ்யத்து இளவரசி சந்திரகலாவின் சுயம்வரம் அறிவிக்கப்பட்டு அதற்கு அதற்கு பல நாட்டு இளவரசர்கள் அழைக்கப்பட்டிருந்தனர். உடனே மன்னர் மூத்தவன் குலசேகரனுக்கு பதிலாக குணசேகரனையே சுயம்வரத்திற்கு அனுப்ப எண்ணினார். சந்திரகலா விசாலராஜாவிற்கு ஒரே பெண். அதனால் அவளை மணம் புரிந்தால் குணசேகரன் எதிர்காலத்துல விசாலராஜ மன்னன் ஆகிவிடுவான் என்று நட்பாசைதான் காரணம். அதை பற்றி மன்னர் சந்திரவர்மர் குணசேகரனிடம் கூறிய போது அவனும் முதலில் சுயம்வரத்திற்கு செல்லவே விரும்பினான். ஆனால் குலசேகரன் சந்திரகலாவை விரும்புவதை அறிந்த அவன் உடனே தன் விருப்பத்தை கைவிட்டு விட்டான் தன் அண்ணனுக்காக. அதனால் குலசேகரன் மட்டும் சுயம்வரத்திற்கு சென்றான். பல ராஜ்யங்கள்ல இருந்து மன்னர்களும் இளவரசர்களும் சந்திரகலாவின் கரம் பற்ற விரும்பி சுயம்வரத்துல கூடியிருந்தாங்க. சந்திரகலா தன் கையில் மாலையுடன் சுயம்வர மண்டபத்திற்குள் நுழைந்த போது திடீரென ஒருவன் முன்னே வந்து அவளுடைய கையை பற்றி கொண்டு, என் பெயர் மித்ரவிந்தன், நான் சந்திரகலாவை மிகவும் நேசிக்கிறேன். அவள் எனக்குத்தான் உரியவள். அதனால் நான் இவளை என்னுடைய மகா பர்வத ராஜ்யத்திற்கு அழைத்துச் செல்கிறேன். உங்களுக்கு வீரம் இருந்தால் போரில் என்னை தோற்கடித்த பிறகு சந்திரகலாவை அழைத்துச் செல்லுங்கள் என்று சவால் விட்டுவிட்டு அங்கு தயாராக இருந்த தன் குதிரை மீது அவளை பலவந்தமாக ஏற்றிக்கொண்டு விரைந்து வெளியேறிச் சென்றான். சந்திரகலாவின் தந்தை வீரகுப்தர் தன் மகளை கயவன் மித்ரபிந்தனிடம் இருந்து மீட்டு வரும் இளவரசனுக்கு தன் பெண்ணை மணமுடித்து தருவதுடன் தன் ராஜ்யத்தையும் அளிப்பதாக அறிவித்தார். உடனே சில நாட்களிலேயே பல மன்னர்கள் மகா பர்வதத்தின் மீது படையெடுத்து சந்திரகலாவை மீட்க முயன்றனர். ஆனால் மலை பிரதேசமான மகாபர்வத ராஜ்யத்தோடு போரிடுவது மிக கடினமாக இருந்தது. படையெடுத்துச் சென்ற மன்னர்கள் அனைவரும் போரில் கொல்லப்பட்டனர். அவ்வாறு போர்க்களத்தில் உயிர் நீத்தவர்களில் குலசேகரனும் ஒருவன். தன் சகோதரன் கொல்லப்பட்டதை அறிந்த குணசேகரன் மித்ரவிந்தன் மீது தானே போர் தொடுக்க முடிவு செய்தான். ஆனால் மற்றவர்களைப் போல் உடனே படையெடுத்துச் செல்லாமல் முதலில் மித்ரபிந்தனை பற்றிய தகவல்களை சேகரிக்க முற்பட்டான். மித்ரபிந்தன் மகாபர்வத கோயிலின் அம்மன் ருத்ர பைரவியை சிறு வயது முதல் ஆராதனை செய்து அம்மனிடமிருந்து பல விசேஷ சக்திகளை பெற்றிருந்ததாக தெரிந்து கொண்டான். ஒருமுறை ருத்ர பைரவி அவனுடைய கனவில் தோன்றி தனக்கு இரத்த தாகம் ஏற்பட்டுள்ளதாகவும் நூறு மன்னர்களை அவளுக்கு பலியிட்டால் அவன் மகாபலம் பொருந்தியவனாக திகழ வரம் தருவதாகவும் கூறினாளாம். ருத்ர பைரவியின் சூலாயுதத்தை கொண்டு மித்ரபிந்தனை யாராவது தாக்கினால் மட்டுமே அவன் இறப்பான் என்றும் கூறினாள். மேற்கூறிய தகவல்களை அறிந்த பிறகு குணசேகரன் பல முன்னேற்பாடு நடவடிக்கைகளை மேற்கொண்ட பின் அவன் தனியாக மாறுவேடத்தில் மகா பர்வதம் சென்றான். ஒரு நாள் நள்ளிரவில் மித்ரபிந்தன் சந்திரகலாவுடன் ருத்ரபைரவியின் கோயிலுக்கு சென்றபோது அவர்கள் அறியாமல் பின்தொடர்ந்தான் குணசேகரன். அம்மனின் சந்நிதிக்கு மித்ரவிந்தன் சென்றதும் குணசேகரன் விரைந்து கருவறைக்குள் புகுந்தான். அம்மனின் கையிலிருந்த சூலத்தை எடுத்து அவள் முன்னிலையில் மித்ரவிந்தன் மார்பில் சூலத்தை பாய்ச்சி அவனை கொன்றான். உடனே குணசேகரன் முன் தோன்றிய அம்மன், இத்துடன் நூறு இளவரசர்கள் பலியாகி விட்டனர். இறுதியாக நூறாவது இளவரசனை பலி கொடுத்த உனக்கு நான் வரம் தர விரும்புகிறேன். என்ன வேண்டுமோ கேள் என்று சொல்ல மித்ரபிந்தனை தவிர அனைவரையும் உயிர்ப்பிக்க வேண்டும் என வரம் கேட்க அம்மனும் அவ்வாறே வரம் தந்தாள். உயிர் பெற்று எழுந்த மற்ற மன்னர்களையும் இளவரசர்களையும் நோக்கி, உங்களுக்கு உயிர் கொடுத்த குணசேகரனை உங்கள் சக்கரவர்த்தியாக கருதுங்கள் என்று கூறினாள். அது மட்டுமல்லாமல் அவன் என்னுடைய பக்தனாக இருந்தாலும், யாரு? மித்ரபிந்தன், அவன் பல தவறான காரியங்களை செய்துள்ளான். அது மட்டும் இல்லாம நான் கனவுல சொன்னேன்னு அவனா ஒரு மூட நம்பிக்கையினால இத்தனை மன்னர்களை பலி கொடுத்தான். இந்த இதையெல்லாம் அறிந்த நான் அமைதியாக இருந்ததற்கு காரணம், எவன் ஒருவன் சுயநலம் இல்லாமல் பொதுநலத்துக்காக மிகுந்த அன்புடனும் எல்லா ஜீவராசிகளையும் ஒரே மாதிரி பார்த்தும் சுய ஒழுக்கத்தோடும் வாழ்கிறானோ அவனால் மட்டுமே என் சூலாயுதத்தை தொட முடியும். அந்த ஒருவனுக்காகவே நான் காத்து கொண்டிருந்தேன் என்று கூறி, இனிமேல் உங்கள் அனைவருக்கும் இவன்தான் தலைவன் என்று கூறி அன்னை அனைவரையும் ஆசீர்வதித்து மறைந்தாள். இவ்வாறு கதையை இந்த இடத்துல நிறுத்திய வேதாளம் விக்கிரமனை நோக்கி கேட்டது, மன்னா, குணசேகரனின் செயலை பார்த்தால் ரொம்ப வியப்பா இல்ல? அரசாள்வதுல ஆசையே இல்லை என்று ஆரம்பம் முதல் சொல்லி வந்தவன் இறுதியில எப்படி மாறிவிட்டான் பார்த்தாயா? அது மட்டும் இல்லாம மித்ரபிந்தன சாதாரண மனிதர்களினால கொல்ல முடியாது என்று அம்மன் கூறியிருக்க அவனை குணசேகரனால எவ்வாறு கொல்ல முடிந்தது? என்னுடைய கேள்வியெல்லாம் இதுதான் என்றது. அதற்கு விக்கிரமன், ராஜ்யம் ஆளும் ஆசையினால குணசேகரன் மித்ரபிந்தனை கொல்லவில்லை. தன் சகோதரனை கொன்றவன பழி தீர்க்க எண்ணியே அவன் மித்ரபிந்தனை கொன்றான். தன் சகோதரன் மட்டுமன்றி மற்றும் பல மன்னர்களை அநியாயமாக கொன்று பலியிட்ட மித்ரபிந்தனை பழிவாங்கவே அவன் அவ்வாறு செய்தான். சாதாரண மனிதர்களினால் மித்ரபிந்தனை கொல்ல முடியாது என்று ருத்ர பைரவி கூறியிருந்தது உண்மையே. ஆனால் குணசேகரன் மற்றவர்களைப் போல சராசரி மனிதன் அல்ல, நற்குணங்கள் பொருந்திய உத்தம புருஷன். ஆகவே சராசரி மனிதர்களிலிருந்து அப்பாற்பட்ட குணசேகரனால் மித்ரபிந்தனை கொல்ல முடிந்ததில் வியப்பில்லை என்று கூறி முடித்தார்.
உண்மைதானங்க. யாரு ஒருத்தர் சுயநலம் இல்லாம எல்லா ஜீவராசிகளையும் ஒரே மாதிரி பாவித்து நினைத்து அவங்களுக்கு தொண்டு செய்யறாங்களோ, அது மட்டும் இல்லாம சுய ஒழுக்கத்தோடையும் நேர்மையுடனும் வாழ்றவங்களுக்கு வேண்டான்னு சொன்னாலும் அம்மனின் அருள், அதாவது கடவுளோட அருள் நமக்கு தேடி வரும் என்பதுதான் ஒரு ஒரு நம்பிக்கை. அதற்கு சான்றுதான் இந்த கதை. ஓம் நம சிவாய. நன்றி.